வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதம மந்திரியின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் பயன்பெறக்கூடிய விவசாயிகளுக்காக இருபதாவது தவணை எந்த தேதியில் வெளியாகும், இதற்கு யார் யார் எலிஜிபிள் அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் இதுவரை பத்தொன்பது தவணை தொகை விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டுள்ளது. இந்த இருபதாவது தவணை ஆனது எப்போது வெளியாகும், அதற்கு யார் யார் தகுதியானவர்கள் அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இங்கே பார்க்குறோம். P M Kisan dot G O V dot I N என்ற இணையதளத்தில் சென்று இகேஒய்சின்னு இருக்கு இல்லையா, இந்த இகேஒய்சி மேலே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பர் என்டர் பண்ணி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு O T P based e K Y C verify ஆகியிருக்கா இல்லையா அப்படிங்கிறது வரும். ஒருவேளை உங்களுக்கு இகேஒய்சி வெரிஃபை ஆகலை அப்படின்னா உங்கள் மொபைலுக்கு வர்ற ஓடிபியை என்டர் பண்ணி கேஒய்சியை வெரிஃபை பண்ணுங்கள். அது இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயிஸ் கார்னரில் உங்களோட பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் பெயர் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதையும் செக் பண்ணுங்கள். ஸோ இந்த பெனிஃபிஷரி லிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஸ்டேட் ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து இப்போ தமிழ்நாடுங்கிறதுனால தமிழ்நாடு செலக்ட் பண்ணிவிட்டு டிஸ்ட்ரிக் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கங்க. இந்த டிஸ்ட்ரிக் அண்டரில் வர தாலுக்கா, அதாவது பிளாக், எந்த பிளாக்கோ அந்த பிளாக்கை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பிளாக்கின் அண்டரில் வரக்கூடிய வருவாய் கிராமங்கள் இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வருவாய் கிராமங்கள். ஸோ வருவாய் கிராமங்கள் எதுவோ அந்த வருவாய் கிராமத்தை செலக்ட் பண்ணிக்கங்க. இங்கே வந்து கெட் ரிப்போர்ட்னு இருக்கு இல்லையா, கெட் ரிப்போர்ட் மேலே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் உங்களுடைய பெயர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வரும், வந்து தான் ஆக வேண்டும். அதே போல் நீங்கள் அடுத்ததாக செக் பண்ணக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் நோ your status. இந்த நோ your ஸ்டேட்டஸில் கிளிக் பண்ணி உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே கொடுத்துக்கிற கேப்சா கொடுத்துட்டு கெட் ஓடிபி மேலே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் டிஜிட் ஓடிபி வரும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதார் பேங்க் சீடிங் வந்து எஸ்ஐ இருக்கணும், இருந்திருந்தால் மட்டும்தான் வரும். ஒருவேளை உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல அப்படின்னா நோ your registration நம்பரை கிளிக் பண்ணுங்கள். இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று மொபைல் நம்பர் மூலம் சர்ச் பண்ணுறது, அடுத்தது ஆதார் கார்டு மூலம். ஸோ நம்ம இப்போ வந்து மொபைல் நம்பருனால இங்கே மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணி இங்கே இருக்கிற கேப்சாவை கொடுத்துட்டு கெட் மொபைல் ஓடிபின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஃபோர் டிஜிட் ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணதையும் உங்களுக்கு உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே ஷோ பண்ணும். எகைன் நீங்கள் நோ your ஸ்டேட்டஸில் போயிட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ப்ளஸ் இங்கே கொடுத்துக்கிற கேப்சா என்ட்ரி பண்ணிவிட்டு கெட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் உங்களோட ஸ்டேட்டஸை செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது எல்லாமே கரெக்டாக இருந்து உங்களுக்கு வரல அப்படின்னா வேறு என்ன காரணமாக இருக்கும்னா அந்த காரணத்தையும் நான் சொல்கிறேன். அதாவது அக்ரி ஸ்டாக்கில், அதாவது ஸ்டேட் வைஸ் அக்ரி ஸ்டாக்கில் வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணை தொகை பெற நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள சிஎஸ்சி சென்டரோ அல்லது இ சேவை மையம் மூலமாக அக்ரி ஸ்டாக் மூலம் உங்களுடைய நிலத்தை பதிவு செய்து கொள்ளவும். அப்படி செய்தால் மட்டுமே உங்களுக்கு பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் இருபதாவது தவணை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். இதில் இருபதாவது தவணை எப்போது வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஜூன் மாதத்தில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்தொன்பதாவது தவணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு பிப்ரவரியில் வெளியிட்டிருந்தாங்க. இருபதாவது தவணை ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வெளிவரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஸோ பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆறாயிரம் நிதி வழங்கப்படுகிறது. இருபதாவது தவணை ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வெளியிடப்படும். எப்படி பார்த்தாலும் மூன்றாவது வாரத்தில் வெளிவருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதற்கு முன்னாடி உங்களுடைய இகேவைசியை முடிக்க வேண்டும். நீங்கள் இகேவைசி முடித்திருந்தால் மட்டுமே உங்களுக்கு இருபதாவது தவணை உங்கள் வங்கி கணக்குக்கு நேரடியாக வந்துவிடும். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணை பெறுவதற்கு யார் தகுதியானவர்கள், எப்போது வரும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஸோ வீடியோவை லைக் பண்ணி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.